இயேசுவுக்காக எழும்பிட ஊழியங்கள் நடத்தும் புத்தாண்டு தீர்க்க தரிசன விடுதலை பெருவிழா 2025. எல்லா மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும். தேவசெய்தி சுவிசேஷகர் G. Nishanth. இடம் எண் 24, காஞ்சி முனுசாமி தெரு, VOC நகர், பம்மல், சென்னை 75 PB மருத்துவமனை அருகில். மேலும் தொடர்புக்கு 979128855 மற்றும் 9841529346. அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை கண்டு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஆதியாகமம் 26வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை வாசிக்கிறேன். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்கோடே மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடு வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான் என்று எழுதியிருக்கிறது. ஈசாக்கு துறவு வெட்டும்போது இவன் வெட்டுகிற இடத்துல எல்லாம் தண்ணி வருகிறதுனால ஏசேக்கு என்கிற ஒரு சில கூட்டத்தார் ஈசாக்கோட வாக்குவாதம் பண்ணுறாங்க. என்ன வாக்குவாதம் பண்றாங்க? இது என்னுடைய தண்ணி, நீ எப்படி துறவு வெட்டலாம், உனக்கு எப்படி தண்ணி வருது, நீ எப்படி இதை செய்யறேன்னு சொல்லி நிறைய வாக்குவாதம் பண்றாங்களாம். ஆனா இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? வாக்குவாதங்கள் அல்ல, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தமே உன் வாழ்க்கையில நிறைவேறும் என்று நான் சொல்லுகிறேன். நிறைய ஏசேக்கு உங்க வாழ்க்கையில இவன் எப்படி இதை செய்யலாம், இவன் எப்படி இதை பண்ணலாம், எப்படியாவது அதை மூடி போடணும், அதை எப்படியாவது இல்லாம பண்ணணும்னு ஏசேக்கு வேலை பார்க்கிறான், வாக்குவாதம் பண்ணுகிறான். நீ கையை உயர்த்துவனா வாக்குத்தத்தம் நிறைவேற விடாதபடி பிசாசு ஏதாவது வாக்குவாதத்தை பண்ணி கொண்டிருந்தால் நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஷபரப லபா, அந்த வாக்குவாதங்கள் ஒளிந்து போகும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆதியாகமம் 26வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கிறேன். வேறு ஒரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள், ஆகையால் அதற்கு சித்தனா என்று பெயரிட்டார்கள். அப்ப முதல்ல ஏசேக்கு, ரெண்டாவது சித்தனா என்கிறவர்கள் வாக்குவாதம் பண்ணுறாங்க. துறவை வெட்டினது எப்படி, இது ஏன் தண்ணி, இது நீ எப்படி குடிப்ப, நீ எப்படி இங்க வெட்டுவேன்னு. ஆனா கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த வாக்குவாதங்களை எல்லாம் ஒளிய பண்ணி வாக்கு தத்தமாகிய ரெகபோத்த கர்த்தர் திறந்து விட்டார், தேசத்தில் பலுகி பெருகும்படி. இன்னைக்கு எனக்கு இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுமா பிரதர்? சொன்னதே இதுவரையும் நிறைவேறலையேன்னு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உன் கணவன் உன் கூட வாழ மாட்டேன்னு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். உன் மனைவி உன் கூட வாழ மாட்டேன்னு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உன் ஆபீஸ்ல உனக்கு உயர்வு வர முடியாதபடி நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உன் வாழ்க்கையில நிறைய வாக்குவாதம் இருந்துச்சுன்னா இந்த புதிய வருஷத்துல கர்த்தர் உன்னை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன் வாக்குவாதங்களை நான் ஒழிய பண்ணி உனக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அதனால தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, வாக்குவாதம் அல்ல, வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்றேன். ஆண்டவரே, எதுலையெல்லாம் வாக்குவாதத்தோட இருக்கிறாங்களோ அந்த வாக்குவாதங்களெல்லாம் மாறி வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.